கரூரில் அதிமுக சார்பில் கரூர் மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் புகார். எடப்பாடி பழனிசாமியை திமுகவின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடகத்தில் அவதூறாக சித்தரித்த தமிழக அமைச்சர் டி ஆர் பி ராஜா மீது கரூர் மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் அதிமுக புகார். திமுக ஐடி விங் மூலம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது அவதூறு பரப்பும் வகையில் கேலி சித்திரம் உருவாக்கி சமூக வலைத்தளத்தில் வெளியிட்ட விவகாரத்தில் IT wing செயலாளர் மற்றும் அமைச்சர் டி ஆர் பி ராஜா மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டி கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஃபெரோஸ்கான் அப்துல்லாவிடம் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் புகார் மனு அளித்தார். இந்த புகார் குறித்து முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது, கீழடி அகழாய்வு அதிமுக ஆட்சி காலத்தில்தான் தொடங்கப்பட்டது. அதை மூடி மறைத்து திமுகவினர் தொடர்ந்து பொய் பேசி வருகிறார்கள். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை திமுகவின் ஐடி விங்கில் எக்ஸ் தளத்தில் ஏஐ மூலம் கேலி சித்திரம் உருவாக்கி வெளியிட்டுள்ளதை கரூர் மாவட்ட அதிமுக கடுமையாக கண்டிக்கிறது. இதற்கு காரணமான ஐடி பொறுப்பாளர் மற்றும் திமுக அமைச்சர் டி ஆர் பி ராஜா மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கரூர் எஸ்பியிடம் புகார் மனு கொடுத்துள்ளோம் என்று கூறினார்.